நான் வந்து மோகன் லாசரஸ் அப்பா அவங்கள குறித்து ரொம்ப சந்தோஷப்படுறேன். குழந்தை பாக்கியத்திற்காக அவர்கள் நிறைய ஜெபம் பண்ணியிருக்கிறாங்க. ஆனா ஒரு காலகட்டத்தில் அவங்களுக்கு அந்த அந்த காரியத்தை ஆண்டவர் கொடுக்கல அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை உண்டானது. அப்ப அவங்க சொன்ன வார்த்தை என்ன அப்படின்னு சொன்னா, எனக்கு ஒரு குழந்தை இல்லாவிட்டாலும் இந்த தேசம் முழுக்க ஆண்டவர் லட்சக்கணக்கான குழந்தைகளை தந்திருக்கிறார். நான் ஒரு குழந்தையை வளர்த்துறதுக்கு அழைக்கப்பட்டவன் அல்ல, நான் லட்சக்கணக்கான குழந்தைகளுக்கு ஆசீர்வாதமா இருப்பதற்கு ஆண்டவர் என்ன அழைச்சிருக்கிறார்னு சொல்லி கர்த்தர் கொடுத்த அந்த மகிமையான அந்த ஊழியத்தை அதை ஃபோக்கஸ் பண்ணி அதை கான்சன்ட்ரேட் பண்ணி ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான ஜனங்களுக்கு இன்றைக்கு கர்த்தர் அவர்களை ஆசீர்வாதமாய் ஆண்டவர் வைத்திருக்கிறார். சிஸ்டர், பிரதர், நீங்க மறக்கிறதுக்கு ஏதோ ஒண்ணு கர்த்தர் செய்வார். யோசேப்பினுடைய வாழ்க்கையிலே அவனுடைய துக்கம் மறக்கிறது மாதிரி கர்த்தர் ஒரு குடும்பத்தை கொடுப்பாரானால், ஒரு பிள்ளையை கொடுப்பாரானால், நான் நம்புகிறேன் உங்க மனசுல அழிக்கவே முடியாது, மாற்றவே முடியாது, இந்த வருத்தத்தை என்னிடத்திலிருந்து எடுத்து போட முடியாதுன்னு நீங்க எந்த வருத்தத்தை நினைச்சு கவலைப்படுகிறீர்களோ கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், அந்த வருத்தத்தை மறக்கிறது மாதிரி ஒரு அற்புதத்தை நான் உனக்கு செய்வேன்.